Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா thinai adhirasam தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ thinai எடுத்துருக்குறேன். இப்போ இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பார்த்திங்கன்னா thinaiயை கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும், ரொம்ப ஊற வைக்க தேவையில்ல. இது அப்படியே ஊறட்டங்க. அவ்வளோதாங்க, ஊறிடுது. இப்போ வந்து இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிடலாங்க. தண்ணி வடிகட்டிட்டு ஒரு காட்டன் துணியில் இது நல்லா கொஞ்சம் அந்த அதில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு உலர்த்தி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு வெள்ளை துண்டு எடுத்துக்கலாங்க, அதில் காய வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இது இப்போ எல்லாத்தையும் இது மாதிரி போட்டு அந்த ஈரம் அதில் இருக்கிற ஈரம் வந்து அந்த துணி இழுத்துக்குங்க. அது வரைக்கும் நம்ம காய வச்சா போதும். இது வந்து வெயிலில் காய வைக்க தேவையில்லைங்க, வீட்டிலேயே நம்ம ரூமில் காய வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. அதில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே இழுத்துக்கிச்சு பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக ஆகிடுது. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட அதிகமாக நீங்கள் ஊற வச்சுருந்தீங்கன்னா மிஷினில் கொடுத்து நீங்கள் மாவாக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் கொஞ்சமாக இருக்கிறதால மிக்சியில் அரைச்சி எடுக்கிறேங்க. இப்போ அரைச்சிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் இருக்கும்போது நான் ஒரு நாலு ஏலக்காவும் இதை சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. இதையும் அரைச்சிட்டு நம்ம சலிச்சிக்கலாம். இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அரை கிலோவுக்கு முந்நூறு கிராம் எடுக்கிறேங்க. ஒரு கிலோ thinaiக்கு அறநூறு கிராம் வெல்லம் எடுக்கணுங்க. இதுவே அரிசியாக இருந்தால் எழுநூறு கிராம் வெல்லம் எடுத்துக்கணும். தினைன்றதுனால கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணுங்க. இப்போ அந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அப்புறமேலாம் பாகு காய்ச்சணுங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுதுங்க. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டிக்கலாங்க. திரும்பவும் அந்த பாத்திரத்தை கழுவிட்டு நம்ம சேர்த்துக்கணுங்க. ஏன்னா வடிகட்டினதுக்கப்புறம் பாத்திரத்தில் மண்ணெல்லாம் இருக்கும். அதை கழுவிட்டு நீங்கள் திரும்பவும் அந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்குங்க. இப்போ வந்து பாகு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இது மாதிரி ஒரு பிளேட்டில் தண்ணி வச்சிக்கின்னு நம்ம கொஞ்சமாக விட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எடுக்கும்போது நம்ம கையில் திரண்டு வருது இல்லைங்களா? இதுதாங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதில் கிளறிக்கலாங்க. ஒரே அடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் கிளறுங்க. நான் ஏலக்காய் முன்னாடியே நான் அரைக்கும் போது thinai அரிசியில் போட்டாச்சுங்க. நீங்கள் ஏலக்காய் பொடியை அது மாதிரி அரைக்கலைன்னா தனியாக சேர்த்துக்குங்க. கலந்து விட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக நெய் விட்டுட்டு மூடிடலாங்க. மேலே வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருங்க.
இது அப்படியே விடுங்க. இது மேலே சூடாக இருக்கும்போது எந்த தட்டும் போட்டு மூடாதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மேலே தட்டு போட்டு மூடிக்குங்க. இதுவே தாங்க. இப்போ வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். மறுநாள் நம்ம adhirasam சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் காலையில் கிண்டுனீங்கன்னா சா நைட்டுக்காக நீங்கள் adhirasam சுடலாங்க. உடனே சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இருந்தாலும் அந்த தட்டுறதுக்கு அந்த பதம் வராதுங்க. இது அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க. மாவு பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக புளிச்சுது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா adhirasam தட்டுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நான் சொன்ன அளவில் வெல்லம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குது பாருங்கள். தட்டுறதுக்கு நம்ம இது எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்ல. நல்லா தட்டுறதுக்கு கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ நம்ம adhirasam தட்டிக்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் ஒரு பாலித்தீன் எடுத்துக்கிறேங்க. பாலித்தீன் இல்லைனாலும் வாழை இலையில நீங்கள் தட்டிக்கலாம். சின்ன உருண்டையை நம்ம எடுத்துக்கலாங்க. கையில் எடுக்கும்போது மாவு எடுக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிங்க, கையில் ஒட்டாமல் வரும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வாணலில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம தட்டின அதிரசத்தை அதில் போட்டு எடுத்துக்கலாம். போட்டது பாருங்கள், தானாக எழும்பி வருது இல்லைங்களா? இந்த டைமில் தான் நம்ம கரண்டி போட்டு எடுக்கணும். போட்டதும் கரண்டி விடாதீங்க. அடுப்பு பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சுட்டுடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவும் நல்லா வேகும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நிறம் மாறினதை எடுத்துடலாங்க. இந்த மாதிரி ஒரு தோசைக்கல்லில் வச்சு நம்ம அழுத்தி எடுத்துக்கலாங்க. இல்லை எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெயெல்லாம் நம்ம தானாக வந்துடுங்க அழுத்தி எடுக்கும்போது. இப்போ இது மாதிரி ஓரமாக வச்சிங்கன்னா அந்த தோசைக்கல்லில் இருக்கிற எண்ணெய்லாம் வடிஞ்சு வந்துடும். இப்போ நீங்கள் அழுத்துறதுக்கு இஷ்டம் இருந்தால் அழுத்துங்க, இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.